Migraine ஒற்றை தலைவலியை பற்றி நாம் ஒரு சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கமாக வலிக்கக்கூடிய தலைவலியை நம்ம migraine அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இந்த migraine நோய் வந்து வரவங்களுக்கு வந்து ரொம்ப தொந்தரவு தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இது வந்துருச்சு அப்படின்னா என்ன நடக்குது, யார் கூட பேசுகிறோம் அப்படிங்கிறது அளவுக்கு கூட தெரியாத அளவுக்கு அவங்களுக்கு வந்து அது ரொம்ப தொந்தரவு கொடுத்துரும். இந்த migraine வந்து வரதுக்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அதுக்கான காரணங்கள் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட காரணம்னு இல்லைன்னு சொல்கிறாங்க. பட் 99% நம்மளுடைய மன அழுத்தம் இல்லைன்னா டென்ஷன் வந்து நம்மளுக்கு காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மைக்ரைனில் வந்து என்னென்ன நோய்க்குறிகள்லாம் இருக்கும், எதெல்லாம் இருந்தால் இதை migraine நம்ம சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கமாக தலைவலி வருது, அதாவது குறிப்பிட்டாப்புல ஒரு இடது பக்கமோ வலது பக்கமோ மட்டும் வந்து இந்த பகுதிகளில் வந்து வலி வருதுன்னு சொல்லலாம். இல்லைன்னா மாறி மாறி கூட வரும், அந்த மாதிரி கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கண்களில் பார்க்கறதுக்கு வந்து பார்வை மங்கலாகவும் ஒரு பஞ்சடைச்ச மாதிரி இருக்குது அப்படி சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பார்வையில் ஒரு வித்தியாசம் இருக்கிறது இருக்கலாம். இரண்டாவதாக அவ்வளோ தீவிரமாக தலைவலி இருக்கும்போது மோஸ்ட்லி வாமிட்டிங், நிறைய வாந்தி எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாந்தி எடுத்த உடனே பேஷண்ட்டுக்கு கொஞ்ச நேரம் ரிலீஃபாக ஃபீல் பண்ணுவாங்க, திருப்பியும் அதே மாதிரி தலைவலி சிவியராக வந்துடும். இது வந்து migraine தலைவலி. இது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு தூங்கிட்டு இருக்கும் போதே கூட அப்படி தூக்கத்திலே அந்த தலைவலி தெரிகிற அளவுக்கு வந்து தலைவலிக்க ஆரம்பிச்சிடும். நிறைய பேருக்கு வந்து தூங்கி எந்திரிச்ச உடனே வந்து தலைவலியோடய எந்திரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இது வந்த உடனே என்ன பண்ணுறாங்க, நிறைய பேர் வலி நிவாரண மாத்திரைகள் போட்டுக்கிறாங்க. ஆனால் அது குறிப்பிட்ட காலத்துக்கு தான் வந்து அவங்களுக்கு அப்போதைக்கு அந்த தலைவலி இல்லாமல் பாதுகாத்து கொடுத்துரும். அப்புறம் திருப்பியும் பார்த்தீங்கன்னா வரத்தான் செய்யும். ஸோ இது எப்படி டியூரேஷன் வேரி ஆகுது அப்படின்னா, ஒரு மாதத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை அப்படிங்கிறதுல ஆரம்பித்து ஒரு வாரத்தில் 2 தடவை 3 தடவை அப்படிங்கிறது கூட நிறைய பேர் வந்து ரொம்ப சஃபர் பண்ணுறாங்க. அது குறிப்பிட்ட பெண்கள் பார்த்தீங்கன்னா நார்மலாகவே வந்து வீடுகளில் ஒரு சின்ன குழந்தைங்களோட டென்ஷன் ஆனால் கூட தலைவலி அதிகமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அந்த மாதிரியும் சஃபர் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா மாதத்தீட்டுக்கு முன்னாடியோ இல்லை மாதத்தீட்டு நின்னதுக்கு அப்புறமோ இந்த மாதிரியான ஒற்றை தலைவலி வர்றது வந்து நம்ம நிறையா பார்க்க முடியுது. இந்த ஒற்றை தலைவலி வர்றவங்க முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம ஏற்கனவே பழைய வீடியோக்களில் பார்த்த மாதிரி நம்ம வாழ்க்கை முறையவே வந்து நம்ம எந்த இடத்துல மிஸ்டேக் பண்ணுறோம், நம்மளால் இந்த ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனையை எவ்வளோ தூரத்துக்கு வந்து சரி பண்ணுறதுக்கு என்னென்ன முயற்சிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதையும் நாம் பார்க்கணும். வெறும் மருந்து மாத்திரை சாப்பிட்டு மட்டுமே migraine தலைவலியை போக்க முடியாது. ஏன் அப்படின்னா அதனுடைய நோய் அறிகுறிகளை வேணால் போக்கலாம். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி தலை வலிக்குது அப்படின்னா வலிக்காமல் பார்த்துக்கலாம். இல்லை இந்த மாதிரி வாந்தி வந்துட்டே இருக்குது அப்படின்னா அதை வராமல் பார்க்கறதுக்கு மருந்துகள் இருக்குது, அது வேணால் பண்ணலாம். மேனிஃபெஸ்ட் ஆகுது, அதாவது நோய்க்குறிகளை காமிக்குதுங்கிறத வச்சு நாம் வந்து ட்ரீட் பண்ணுறோம். நான் டாக்டர் வித்யா பிரியதர்ஷினி, ராமநாதபுரத்தில் 2003 ஹோமியோபதி மருத்துவராக பணியாற்றிட்டு வரேன்.
ஆனால் இதை நிரந்தரமாக குணப்படுத்துறதுன்னா என்ன பண்ணணும்? இது என்ன காரணத்தினால வருதோ அதையும் நம்ம சரிப்படுத்தணும். அப்போ இதுக்கெலாம் மருந்து இருக்கா அப்படின்னு கேட்டால் ஹோமியோபதியில் மைக்ரைனுக்கு ரொம்ப நல்ல மருந்து இருக்குது. அப்போ நீங்கள் இவ்வளோ நேரம் சொன்னீங்களே டாக்டர், வெறும் வந்து நோய் அறிகுறிகளை குறைச்சா மட்டுமே வந்து இது போதும், அதுக்கு மட்டுமே மருந்து தேவையில்லைன்னு சொன்னீங்களே, அப்போ அதே போல் தான் ஹோமியோபதியும் வேலை பார்க்குமா அப்படின்னா கிடையாது. ஹோமியோபதி மருத்துவ முறை வந்து ஒவ்வொரு மனிதருடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி வேலை செய்யக்கூடிய காரணத்தினால அவங்களுடைய மன இறுக்கத்தை, ஒரு சூழ்நிலையை தன்னாலேயே ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை, மனதை இலகுவாக வச்சுக்கக்கூடிய விஷயங்களை வந்து மருந்துகளே மாற்றதை நாம் வந்து கண்கூடாக பார்க்க முடியுது. இதன் மூலமாக நிரந்தரமாக மைக்ரைனுக்கு ஒரு நல்ல தீர்வும் நம்மளால் காண முடியுது. அதே போல் என்னென்னா, நிறைய பேர் காமனாக சொல்லக்கூடிய வெயிலில் போயிட்டு வந்தால் எனக்கு வந்து தலைவலி வந்துடும், ஒரு கல்யாணம் இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனால், கூட்டமான இடங்களுக்கு போனால் எனக்கு உடனே தலைவலி வந்துடுது. தலைவலி வந்தால் வந்து நீங்கள் யாருக்கிட்டையுமே பேசவே முடியாது. முக்கால்வாசி பேர் சொல்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, போய் நான் தனிமையில் படுத்துடணும், இருட்டாக இருக்கணும் ரூமு, லைட் வெளிச்சத்தை பார்த்தாலே பிடிக்காது. That is called as photophobia அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சன்லைட்டோ ஆர்டிஃபிஷியல் லைட்ஸ், எலக்ட்ரிக்கல் லைட்ஸோ எந்த வெளிச்சமுமே பிடிக்காது. அது மாதிரி ஃபோனோஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம். அதாவது சவுண்டு வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஒரு வீட்டில் குழந்தைங்க விளையாடுறாங்க இயல்பானா அவ்வளோ எரிச்சல், அவ்வளோ கோவம் வரும். அதே போல் யாரோ பேசுகிறாங்க, இல்லை ஏதோ தட்டுற சவுண்ட் கேட்குது, மியூசிக் கூட ஒரு சில சமயம் வந்து ரொம்ப நாராசமாக நம்மளுக்கு தோற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்காக இருக்கக்கூடிய இந்த migraine headache ஐ வந்து அருமையான ஹோமியோபதி மருந்துகள் மூலமாக நம்ம கையாளலாம். இந்த migraine வர்றதுக்கான காரணங்கள் பார்த்தோம். இது வராமல் இருக்கிறதுக்கு தவிர்க்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு லைனில் முடிக்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் நம்ம ஏற்கனவே சொல்கிறது வாழ்க்கை முறை மாற்றம். இப்போ வாழ்க்கை முறையில் என்னென்னலாம் மாற்றம் கண்டுபிடிக்கணும்? ஒன்று வந்து இது வரதுக்கான காரணங்கள் கண்டுபிடிக்கலாம். இப்போ நிறைய பேருக்கு வேலை பளு அதிகமாக இருக்கிறனால இந்த மாதிரி மன அழுத்தத்துக்கு உண்டாவாங்க. நிறைய பேருக்கு வந்து என்னென்னா சின்ன சின்ன சூழ்நிலை மாற்றங்களை வந்து ஏற்றுக்க முடியாது. இப்போ நான் காலையிலனா வந்து இவ்வளோ வேலை பார்க்க வேண்டியிருக்கும், அப்போ ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைப்பேன், அதுக்குள்ளே யாராவது வந்துருவாங்க, இல்லை வீட்டில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும், இல்லை எனக்கு பணப்பிரச்சனை இருக்குது, ஏதோ ஒரு மனதில் ஒரு அழுத்தம் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா முதல்ல அதை ஐடென்டிஃபை பண்ணுங்கள், என்ன காரணம்னு பாருங்கள். எல்லா பிரச்சனைக்கும் வந்து நம்ம ஒரு தீர்வு அப்படின்னு கிடையாது. ஸோ இந்த பிரச்சனையை எப்படி இன்னும் இலகுபடுத்தலாம்? ஒரு பிரச்சனையை அப்படி எடுத்த உடனே அடுத்த நாளே சரிப்படுத்த முடியும்னு யாருக்குமே இருக்காது. ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, இதற்கு அடுத்ததாக இதோட தீவிரத்தை குறைக்கிறதுக்கு முதல்ல என்ன ஸ்டெப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு படிப்படியாக யோசித்து நாம் அதை சரி பண்ணிக்க முடியும். அப்போ நீங்கள் எல்லாத்தையுமே சூழ்நிலையை மாற்றிட்டு அப்புறம் மருந்துகளோட தேவை என்ன இருக்குது அப்படிங்கிறத கேட்கலாம்.
மருந்துகள் வந்து மனதளவுலையும் உடல் அளவுலையும் நம்மளை தயார்படுத்தும். அதுக்காக ஒரு பிரச்சனையை கூடவே வச்சுட்டு நாம் வந்து அதற்கும் சேர்த்து தீர்வு பார்க்கணும் அப்படிங்கிறது எங்கேயுமே முடியாத ஒரு விஷயம். ஸோ இந்த migraine மாதிரியான விஷயங்களில் வந்து நாம் எல்லாத்தையும் சேர்த்து ஹோலிஸ்டிக் அப்ரோச், அவர்களுடைய ஒவ்வொரு மன சூழ்நிலை, உடல் சூழ்நிலை, வெளி சூழ்நிலை எல்லாத்தையும் பார்த்து தான் அவர்களுடைய நோயினுடைய தன்மையை நாம் குறைக்க முடியும். ஆனால் அப்படி குறைக்கும் போது அவங்களுக்கு வந்து திருப்பி இந்த நோய் வராமையே நம்மளால் தீர்க்கவும் முடியும். இப்போ குழந்தைகளுக்கு வருமா அப்படின்னு கேட்டால் குழந்தைகளுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இப்படி மைக்ரேனா டிப்பிக்கல் மைக்ரேனாக வந்து ப்ரெசென்ட் ஆகாது. அதாவது கண்களுக்கு வந்து ஒரு விஷுவல் டிஸ்டர்பன்சஸ், அதில் வந்து ஒரு கோடு கோடாக தெரிகிறது, இந்த மாதிரியான மங்கலாக தெரிகிறது, தலைவலி அதிகமாக இருக்கிறது, அதே போல் வாமிட்டிங் இருக்கிறது, இப்படின்னு டிப்பிக்கல் migraine ப்ரெசன்டேஷனாக இல்லாமல் அவர்களுக்கு வந்து அதீதமான அவர்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மை வந்து மாறும். திடீர்னு என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா படிச்சுட்டு இருந்த குழந்தைங்க படிக்க மாட்டாங்க, எது கேட்டாலும் எனக்கு தலைவலிக்குதுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே அவங்களுக்கு சொல்ல தெரியாது, அழ ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி இருந்தாலும் நம்ம உதாசீனப்படுத்தாமல் கண்டிப்பாக அவங்கள மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் என்னங்கிறத பார்க்கணும். அதே போல் நிறைய பேர் எடுத்தோன்னே என்ன பண்ணுவோம் அப்படின்னா, கண்களில் பார்வை குறைபாடுனால மட்டும்தான் தலைவலி வரும், ஏதோ ஒரு கிளாஸ் போட்டால் சரியாக போயிடும் அப்படிங்கிற எண்ணம் நிறையா பேருக்கு இருக்குது. ஸோ இதை வந்து கரெக்டாக ஒரு கண் மருத்துவரை பார்த்தா அவர் சொல்லிடுவார். ஆனால் நம்மளாக போய் ஏதாவது ஒரு மருத்துவத்தை, சிகிச்சையை கைக்கு தெரிஞ்சதை வாய்க்கு தெரிஞ்சதை நாம் பார்க்கக்கூடாது. ஸோ எந்த ஒரு பிரச்சனைகளையுமே நாம் உதாசீனப்படுத்தாமல் உடனே உடனே அதை வந்து தகுந்த மருத்துவர்கிட்ட போய் தெளிவுபடுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். ஸோ மைக்ரேன்கிற ஒற்றை தலைவலி வந்து நிறையா காரணங்களால் வரலாம். நான் எந்த காரணங்களால் வந்தாலும் அதை சரிப்படுத்த முடியும். ஹோமியோபதி மருந்துகள் மூலமாக சரியான சிகிச்சை கொடுக்கும்போது அதை வந்து கம்ப்ளீட்டாக சௌரியப்படுத்தலாம். இது போல் பல வீடியோக்களை மீண்டும் பார்ப்போம். நன்றி.